அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் பிள்ளைகள். நான் வந்து ஆசிரியர் துஷாந்த் செல்வா. அஹ் நாங்கள் வந்து தரம் பதினொன்று, தரம் பத்து மாதிரியான வகுப்புகளுக்குரிய வரலாறு பாட அஹ், விளக்கங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதுல பிள்ளைகள் முக்கியமான விஷயம், அஹ் இம்முறை பரீட்சை எழுதுகின்ற காபோத சாதாரண தர மாணவர்களுக்கான பேப்பர் கிளாஸஸ் வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இந்த வகுப்புல இணைஞ்சு கொள்ள விரும்புகிற மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு Whatsappல உங்களோட பேர் விவரங்களை அனுப்பி வைக்கிறது மூலமா வகுப்புல இணைஞ்சு கொள்ளலாம். ரைட். ஸோ இப்போ நாங்கள் இன்றைக்கு கதைக்க போற முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டால் பிரான்சிய புரட்சி. ரைட். பிரான்சிய புரட்சி என்றது வந்து உலகத்திலேயே நடைபெற்ற புரட்சிகள்ல மிக முக்கியமானது. சமத்துவம், சகோதரத்துவம் முதலான வாசகங்களை அடிப்படையாக கொண்டு உலகளாவிய ரீதியில ஏற்படுத்தப்பட்ட முக்கிய புரட்சிகள்ல ஒன்றா இருக்குது. ஸோ இப்போ இந்த பிரான்சிய புரட்சியை பற்றி பாட புத்தகத்தை அடிப்படையாக கொண்டுதான் நாங்கள் படிக்க போறோம். இதனுடைய வகுப்புல நாங்கள் வந்து கற்கும் பொழுது மேலதிகமாயும் கதைகளாகவும் போவோம். பட் இந்த யூடியூப் சேனல்ல நான் பிள்ளைகள் எல்லாரும் படிக்கணுன்றதுக்காண்டி புக்கை பேஸ் பண்ணி கொண்டு போறேன். ரைட். அந்த வகையில நாங்கள் பார்த்தோம்னா புக்கை பேஸ் பண்ணி போவோம். கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிரான்சினுடைய முடியாட்சிக்கு எதிராக எழுந்த அந்த நாட்டு மக்கள் முடியாட்சியை கவிழ்த்து புதிய ஆட்சியை ஏற்படுத்தியமே பிரான்சிய புரட்சி எனப்படும். இப்போ முதலாவது நாங்கள் பார்த்திருக்கிறது என்னன்னு கேட்டா பிரான்சிய புரட்சி என்றா என்ன? இப்ப பிரான்ஸ்ல முடியாட்சி என்றா மன்னர் ஆட்சி. அந்த மன்னர் ஆட்சிக்கு எதிராக மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்து அந்த ஆட்சியை கவிழ்த்து புதிய ஒரு ஆட்சி முறையை ஏற்படுத்தின அந்த புரட்சியைத்தான் சொல்றாங்க பிரான்சிய புரட்சி என்று. இப்போ பிரான்சிய புரட்சியினுடைய விளைவாக மனித உரிமைகள் தொடர்பாக பிரான்சில் முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. பின்னர் உலகின் ஏனைய நாடுகளிலும் அதனுடைய தாக்கம் என்ன செய்தது காணப்பட்டது. அப்ப இது எப்படி ஏற்பட்டது, இதுக்கான காரணங்கள் என்ன, இந்த புரட்சியினால் ஏற்பட்ட விளைவுகள் என்னன்னு ஒவ்வொன்றாയി நாங்கள் ரெண்டு மூணு வீடியோஸா பிரிச்சு படிக்க போறோம். இன்றைக்கு நாங்கள் பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரான்ஸ் ஐரோப்பாவில் மிகுந்த செல்வந்த நாடாக விளங்கியது. பதினெட்டாம் நூற்றாண்டு சொல்றது எப்பன்னு கேட்டா பிள்ளைகள் ஆயிரத்தி ஆஹ் எழுநூற்றி ஓராம் ஆண்டு, ஒன்று ஏழு சைபர் ஒன்று, ஆயிரத்தி எழுநூற்றி ஓராம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு வரைக்குமான காலத்தை சொல்றது. ஆஹ் பதினேழு பதினேழு சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு வரைக்கும் நாங்க சொல்லுவோம்னு சொல்லி கேட்டோம். ரைட், மன்னிக்கணும் என்ன நான் அந்த மாதிரி சொல்றேன். ஆயிரத்தி எழுநூத்தி ஒன்று தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு வரையான காலகட்டத்தை நான் சொல்றது பதினெட்டாம் நூற்றாண்டு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் நான் பத்தொன்பதாம் நூற்றாண்டுன்னு சொல்லுவோம். ரைட். அப்ப இப்ப இது இருக்கட்டும். அப்ப பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரான்ஸ் ஐரோப்பாவில மிகுந்த செல்வந்த நாடா இருந்தது. அப்ப வெளிநாட்டு வர்த்தகமா இருந்தாலும் சரி, கைத்தொழில் என்றா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே பிரான்ஸ் வந்து ஐரோப்பாவில முன்னணியான நாடா இருந்தது. இப்ப இல்ல ஐரோப்பால உங்களுக்கு தெரியும், இங்கிலாந்து, பிரான்ஸ், இஸ்பானியா, போர்த்துகல், இத்தாலி இப்படி நாடுகள் எல்லாம் இருக்கும். இந்த நாடுகள் எல்லாத்தையும் விட பிரான்ஸ்ல வந்து விவசாயிகள் நல்ல நிலையில காணப்பட்டார்களா. அறிவிலும் சமூக பழக்க வழக்கங்களிலும் பிரான்ஸ் ஐரோப்பாவில முன்னணியில இருந்தது.
எனினும் பிரான்சிய ஆட்சியாளர்களுடைய பலவீனம் காரணமாக அந்த நாடு அரசியல் சமூக பொருளாதாரத்துறையில வீழ்ச்சி அடைந்திருந்தது. அந்த டைம்ல பிரான்சுடைய மன்னனாக யார் இருந்தான்னு கேட்டா பதினாறாம் லூயி மன்னர் இருந்தார். அவருடைய பேர் வந்து பதினாறாம் லூயி. அவருக்கு முதல் பதினைந்தாம் லூயி இருந்தார். அவருக்கு முதல் பதினாலாம் லூயி இருந்தார். இப்படி லூயி மன்னருடைய ஆட்சி இருக்குது. இதுல முக்கிய பங்கை வகித்ததோடு அவனுடைய மோசமான ஆட்சிக்கு எதிராக துன்புற்ற சாதாரண மக்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற எண்ணக்கருவை அடிப்படையாக கொண்டு தமது ஆட்சியாளருக்கு எதிராக உரிமை பெறுவதற்கான போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மக்கள் முடியாட்சியால அதிக துன்பங்கள் அல்லது இன்னல்களுக்கு உள்ளானதால ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அவர்கள் முடியாட்சிக்கு எதிராக போராடினார். பிரான்சினுடைய இப்படியான ஒரு புரட்சி ஏற்படுறதுக்கான காரணங்கள் என்னன்னு சொல்லி நாங்கள் ஒன்று ஒன்றா பார்க்க போறோம். பிரான்சிய புரட்சி ஏற்படுறதுக்கான பிரதானமான காரணங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள், பிரான்ஸ்ல புரட்சி ஏற்படுறதுக்கு முதல் முடியாட்சி, அதாவது மன்னர் ஆட்சி காணப்பட்டது. புரட்சியின் போது பிரான்சிய ஆட்சி செய்த அரச மரபினர்கள் வந்து பூர்பன் என்ற வம்சத்தை சேர்ந்தவர்கள். பூர்போன் என்று இதில் இருக்கு, பூர்பன் என்ற அரச வம்சத்தை சேர்ந்தவர்கள். இப்ப இலங்கையில நாங்கள் படிக்கிறோமே மௌரிய அரசர்கள், லம்பகர்ண அரசர்கள் சொல்லி, அதே போலதான் பிரான்ஸ்ல பூர்பன் அம்சத்தவர்கள். பதினாலாம், பதினைந்தாம், பதினாறாம் முதலான லூயி மன்னர்கள் இந்த மரபுல இருந்தார்கள். இப்ப பிரான்சினுடைய மன்னர்கள் இப்பதவி தமக்கு கடவுளால் கொடுக்கப்பட்டது என கருதி செயற்பட்டிருந்தார்கள். சட்டம், நிர்வாகம், நீதி ஆகிய அனைத்து துறைகளிலும் அதிகாரங்கள் அரசனிடமே குவிந்திருந்தது. எண்ணில் அடங்காத அதிகாரங்களை கொண்டிருந்த பதினாலாம் லூயி மன்னன் நானே அரசு என்று சொல்லி தன்னை பிரகடனப்படுத்தி கொள்றார். இது ஃபர்ஸ்ட் பார்ட் கேள்வி பிள்ளைகள். இப்ப நானே அரசு என்று கூறிய அரசன் யாருன்னு சொல்லி தொடர்படுத்தி ஏபிசிடி போடுற விடைக்கு இது வரும். இப்ப நான் விரும்பும் எதுவும் நடைபெறும் எனவும் அவன் கூறினான். எதுவித விசாரணையுமின்றி எவரையும் கைது செய்து வாழ்நாள் முழுவதும் சிறையில் வைக்க அரசனுக்கு அதிகாரம் இருந்தது. இவ்வாறு மன்னனுக்கு இருந்த அதிகாரங்களை பிரான்சிய மக்கள் வெறுத்தார். எல்லையற்றவனாக அரசன் இருக்கிறத மக்கள் விரும்பவில்லை. அரசன் இவ் அதிகாரங்களை தனிப்பட்ட அரசியல் எதிரிகளை பழிவாங்கவும் பயன்படுத்தி கொண்டான். இவர்கள் ஃபஸ்டீல் என்று சொல்லப்படுகின்ற சிறைச்சாலையில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். பிரான்சினுடைய முக்கியமான சிறைச்சாலை எது இருக்கிறதுன்னு கேட்டா ஃபஸ்டீல். இதனால பிரான்சினுடைய ஊழல் நிறைந்த ஆட்சியின் அடையாளமாக விளங்கிய ஃபஸ்டில் சிறைச்சாலை பிரான்சிய புரட்சியின் போது முதன் முதலில் தாக்கப்பட்ட சிறைச்சாலையாக இருக்குது பிள்ளைகள். சரிதானே? அப்ப நாங்கள் இப்ப பிரான்சிய புரட்சி ஏற்பதற்கான காரணத்துல மன்னர்களுடைய வரம்பற்ற ஆட்சி என்ற ஒரு ஷோர்ட் ஃபார்மை நீங்க எழுதலாம். ஷோர்ட்டா எழுதி கொள்ளுங்க. முதலாவது பாயிண்ட்ஸ், பிரான்ஸ் மன்னர்களுடைய வரம்பற்ற ஆட்சி, அதாவது எல்லையற்ற ஆட்சி அல்ல எல்லையற்ற அதிகாரம் அப்படின்னு சொல்லலாம். உதாரணமா சட்டம், நிர்வாக, நீதி முதலான அதிகாரங்கள் அனைத்தும் அரசனிடம் இருந்தது. பதினாலாம், பதினைந்தாம், பதினாறாம் லூயி முதலான பூர்வன் வம்சத்து அரசர்கள் எல்லை மிகுந்த அதிகாரத்தை கொண்டிருந்ததால எந்த விதமான கேட்டுக்கேள்விகளும் இல்லாமல் மக்களை என்ன செய்யணும், பஸ்டில் முதலான சிறைச்சாலைகள் அடைக்கணும். அதுலேயும் குறிப்பா பதினாலாம் லூயி மன்னன் நானே அரசு என்று சொல்லி முழங்கினான். சோ இப்படி என்று சொல்லி நீங்க பாயிண்ட்ஸே எழுதுவீங்க. ரைட். இந்த படத்துல பாத்தீங்கன்னா இது சேல்ஸ் மாளிகை, இந்த மாளிகையினுடைய பூங்கா, அதே அந்த மாளிகையினுடைய உட்புறம், அதே மாதிரி மாளிகையினுடைய படுக்கையறைன்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு காட்டியிருக்காங்க. ரைட். இப்போ மன்னனுடைய எல்லையற்ற சுகபோக வாழ்வு மக்களின் வெறுப்புக்குள்ளாமை மற்றொரு காரணமா இருந்தது. மன் மன்னன் வாழ்ந்த வேர்சேல்ஸ் மாளிகை பல ஏக்கர் நிலப்பரப்பில் பரவலடைந்திருந்தது. அங்கு நீர்வீழ்ச்சி, நீர் பூங்கா, மலர் பூங்கா மற்றும் அலங்கார நிர்மாணங்கள்னு சொல்லி வேர்சேல்ஸ் மாளிகை முக்கியமான பாயிண்ட்ஸ். அங்க நீர்வீழ்ச்சி, நீர் பூங்கா, அலங்கார நிர்மாணங்கள்னு சொல்லி பல்வேறு விதமானவை காணப்படும். மன்னனுடைய மாளிகையை பார்க்கல அவன் வாழ்ந்த சுகபோக வாழ்க்கை பற்றி நாங்கள் அறியலாம். அப்ப ரெண்டாவது விட நீங்க என்ன ஞாபகம் வச்சிருக்க போறீங்க? முதலாவது எல்லையற்ற அதிகாரம்னு சொன்னாங்க. ரெண்டாவது என்ன சொல்றோம்? ஆஹ் மன்னர்களுடைய ஆடம்பர வாழ்வு அல்லது சுகபோக வாழ்வுன்னு சொல்லி நீங்க ரெண்டாவது பாயிண்ட்ஸ் எழுதி வைக்கலாம். அதை வச்சு நீங்க எக்ஸாம்பிள் விளங்கப்படுத்தலாம். விஷயங்களை பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கணும், ஷார்ட் நோட்ஸ். அப்ப சுகபோக அம்சங்களை கொண்ட சிறப்பு வாய்ந்த மாளிகையில வாழ்ந்தால மன்னனுக்கும் மக்களுக்கும் இடையில விரிசல் ஏற்படும். என்ன இவர் மட்டும் நல்லா வாழ்றார், நாங்கள் இப்படி கஷ்டப்படுறோம்னு சொல்லி சாதாரண மக்கள் கட்டாயம் யோசிப்பாங்க இல்லையா? அப்ப குருமாரும் பிரபுக்களும் மாத்திரமே அங்க செல்ல அனுமதிக்கப்பட்டார்கள். மன்னன் நாட்டில் பற்றி பிரபுக்கள் மூலம் தான் அறிஞ்சு கொள்றார். இவர் நேர போய் பார்க்கிறார். பிரபுக்கள் நாட்டை பற்றியும் மக்களை பற்றியும் பிளவுலையா கதை சொன்னாங்க. சோ இதனால ஆஹ் அன்னர்களுக்கும் அதே மாதிரி மக்களுக்கும் விரிசல் நிலைமை ஏற்படும். அப்ப மன்னனுக்கும் மக்களுக்கும் இடையே தொடர்பின்மையானது புரட்சி வரை செல்றதுக்கு வழிவகுத்துன்னு சொல்லி சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா பிள்ளைகள் பதினாறாம் லூயி மன்னனுடைய மனைவி மேரி அன்டோயினெட்னு சொல்லி ஒரு ஆள் இருக்கிறா. அவரோட பேர் இருக்கா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. பதினாறாம் லூயினுடைய மனைவி மேரி அன்டோயினெட். ரைட். இது மாரியன் கிடக்குது, அது மேரி. தலைக்கணம் கொண்ட வெளிநாட்டு பெண்ணான இவள் மன்னனுடைய அதிகாரத்தையும் அவனது பலவீனத்தையும் பயன்படுத்தி அரசியல் ஆதிக்கம் செய்கிறதுக்கு தலையிட்டுக் கொண்டாவாம். ஸோ இதனாலையும் ஒரு அஹ் விடையா நீங்க மூன்றாவது விடையா அதை கொடுக்கலாம். அஹ் பதினாறாம் லூயினுடைய ராணி பட்டத்து அரசி மேரி அன்டோயினெட்டின் அதிகாரங்கள் அல்லது அவருடைய ஆட்சி முறை அல்லது தலைக்கணம் அப்படி ஏதோ ஒன்று சொல்லலாம். அடுத்தது பிரான்சின் முடியாட்சி. அரசனை முதன்மையாக கொண்ட ஆலோசனை சபை, ஆலோசனை சபையின் ஆலோசனைப்படி செயற்பட்ட அமைச்சரவையும் உள்ளடக்கியதாக இருந்தவர். பிரான்சினுடைய அதிகாரங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கேட்டா, அரசனை முதன்மையாக கொண்டிருந்தது. ஆலோசனை சபை, அந்த ஆலோசனைகள் வந்து ஆலோசனை சபையின் ஆலோசனைப்படி செயற்பட்ட அமைச்சரவையையும் கொண்டிருந்தது. இந்த முடியாட்சி ஊழல் நடந்ததாக இருந்தது. பிரபுக்களின் கீழ் இருந்த பிரதேச நிர்வாகம், பீனா பீனா ஞாபகம் வச்சுக்கலாம் என்ன, பிரபுக்களின் கீழ் இருந்த பிரதேச நிர்வாகம் செயலற்று காணப்படும்.
இதனால அரசன் பிரதேச நிர்வாகத்தின் பொருட்டு இன்டென்டன் என்று சொல்லப்படுகின்ற அதிகாரிகளை நியமிக்கிறார். எனினும் பிரபுக்களுக்கும் புதிய அதிகாரிகளும் இடையில் மோதல் காரணமாக, இந்த மோதல் நிலம் ஏற்பட்டதன் காரணமாக மக்கள் இதனால துன்பத்தை அனுபவிச்சாங்க. ஸோ பார்க்க போனா அரசன் ஒரு அதிகாரியை நியமிச்சா பிரபுக்களுக்கு அதை பிடிக்கல. பிரபுக்கள் என்ன செய்யணும், அந்த அதிகாரிகளுக்கு ஆஹ் ரெண்டு பக்கமும் அடிவாட்டம் நடக்கும். இதனால மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதான் நாங்கள் நடந்த சம்பவம். பலவித துன்பங்களை அனுபவித்த போதிலும் மன்னனின் சர்வாதிகாரத்துக்கும் முடியாட்சி நிர்வாகத்துக்கும் எதிராக செயற்படவும் தமது துயர்களை கூறவும் சந்தர்ப்பம் இல்லாம மக்கள் துன்பத்தில கவலையில இருந்தாங்க. மக்களுடைய குறைகளை முன்வைக்கும் மக்கள் பிரதிநிதிகளை கொண்ட ஸ்டேட் ஜெனரல் என்ற பிரான்சிய பாராளுமன்றம் ஆயிரத்தி சாரி நூற்றி எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கூட்டப்படவே இல்லை. இலங்கை என்ற பாராளுமன்றம் கூட்டப்படவே இல்லை என்றால் இலங்கை என்ற பிரச்சனைகள் யாருக்குமே தெரிய போறதில்லை. இதே போலதான். அப்ப இதனால முடியாட்சியின் செயற்பாடுகளும் ஊழல்களும் பிரான்சில் புரட்சி ஏற்பட காரணமாக இருந்தது. இதுவரைக்கும் நாங்கள் பார்த்த விஷயம் பிள்ளைகள் பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணம். ஒன்று பார்த்திருக்கோம் என்ன, பிரான்சிய புரட்சிக்கான அரசியல் காரணம். ரெண்டாவது பாருங்க, பிரான்சிய புரட்சிக்கான சமூக காரணம். புரட்சியின் போது பிரான்சில் மானிய முறை நிலவிருந்தது. மானிய முறை என்றால் பிரபுக்களை அடிப்படையாக கொண்ட, நிலத்தை அடிப்படையாக கொண்ட, விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு ஆட்சி முறை. மானிய முறை என்றது பரந்த நிலப்பரப்பை உரிமையாக்கி கொண்டிருந்த பிரபுக்களின் தலைமையில் முன்னெடுத்து செல்லப்பட்ட முடியாட்சி. அப்ப அந்த நிலத்துல நான் வந்து ஒரு பிரபுவா இருந்தா இந்த கொஞ்சம் காணிகள் பரப்பளவு ஏக்கர் கணக்குல இருக்கு. அதுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்யணும். அதுக்கு சம்பளம் கொடுக்கறதுன்னு நான் கிட்டத்தட்ட அந்த மக்களுக்கு மன்னன் மாதிரி செயற்படுவேன். இதுதான் அங்க இருந்த முறை. ரைட். அப்ப புரட்சியின் ஆரம்ப காலத்தில் பிரான்சிய சமூகத்தில் அரச குடும்பம் தவிர்ந்த குருமார், பிரபுக்கள், சாதாரண மக்கள்னு சொல்லி முப்பிரிவினர்கள் காணப்படும். பிரான்சிய புரட்சியில அதுக்கு முற்பட்ட காலத்துல என்ன மாதிரியான சமூகம் இருந்தது? ஆஹ் அரச குடும்பத்தை தவிர்த்து குருமார்கள், பிரபுக்கள், சாதாரண மக்கள். குருமாரும் பிரபுக்கும் சமூகத்தில செல்வாக்கு கொண்ட பிரிவினராக இருந்தார்கள். சாதாரண மக்கள் மத்திய வகுப்பை சேர்ந்தார்களா இருக்கிறார். இப்ப விவசாயிகள், தொழிலாளர்கள் ஆகிய முப்பிரிவினர் உள்ளடக்கியதாக இந்த மத்திய வகுப்பு காணப்படுது. அதே மாதிரி பிரபுக்களும் குருமாரும் சனத்தொகையில் சிறுபான்மையாக விளங்கியதோட சாதாரண மக்கள் பெருந்தொகையினராக விளங்கினார். அப்ப பிரபுக்களும் குருமாரும் ஜனத்தொகையில கொஞ்சம் தான், ஆனா சாதாரண மக்கள் என்ன நாட்டுல கூடவா இருப்பாங்க. மத்திய வகுப்பினர் வர்த்தகம் முதலான செயற்பாடுகளில் ஈடுபட்ட செல்வந்தர்களாக இருந்தார்கள். எனினும் அரசியல் ரீதியாக அவர்கள் முக்கியத்துவம் பெறவில்லை. அப்ப நாட்டுல மன்னன் முதலாவதா இருந்தார், மத குருமார் அடுத்து, பிரபுக்கள் அடுத்தது, அதுக்கு பிறகு பிள்ளை சாதாரண மக்கள். சாதாரண மக்கள் மூன்று வகுப்பு இருந்தாங்க. ஒன்று மத்திய வகுப்பு, இரண்டாவது விவசாயி, மூன்றாவது தொழிலாளர். இப்ப சாதாரண வகுப்பு மூன்றா பிரிக்கலாம்.
அந்த மத்திய வகுப்பினர் என்றால் கொஞ்சம் செல்வந்தர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு அரசியலில் எந்த விதமான செல்வாக்கும் இல்லை. பிரபுக்களுக்கும் குருமாருக்கும் போது குருமாரும் பொதுமக்களிடமிருந்து வரியை பெறுகின்ற குழுவினராக இருந்தார்கள். இதனால அநேகமான குருமார் செல்வந்தர்களாக இருந்தார்கள். சலுகைகளை பெற்ற பிரபுக்களின் கீழ் பிரான்சின் நிலப்பகுதி நிலத்தில் பெரும்பகுதி இருந்தது. இவர்கள் அனுபவித்த சலுகைகள் என்னென்னு பார்ப்போம். ஒன்று, நாட்டின் எந்த இடத்திலும் வேட்டையாட உரிமை. பிரபுக்களுக்கு சொந்தமான தானிய ஆலைகள், வைன் வடிசாலைகள், வெதுப்பகங்கள் போன்றவற்றில் விவசாயிகள் தமது தேவையை நிறைவு செய்ய வேண்டியிருந்ததோடு அதன் பொருட்டு அதிக பணம் செலுத்த வேண்டியும் இருந்தது. அதே போல விவசாயிகள் நிலங்களிலிருந்து வரி அறவிடும் உரிமையும் மக்களுக்கு அதிக அளவில் இருந்தது. அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரிகளிலிருந்து அவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டது. பிரபுக்களுக்கு வரி செலுத்தினா அரசாங்கத்துக்கு வரி செலுத்த தேவையில்லை என்ற முறைதான் அதை கடைசியா சொன்னாங்க. அப்ப இதுதான் பிள்ளைகள் இந்த சமூக வேறுபாட்டுக்கான காரணங்களை அடிப்படையா இருந்தது. அதே போல அடுத்தது பாருங்க, பிரான்சினுடைய சமூகத்துல கல்வியில் முன்னின்றவர்கள் நடுத்தர வகுப்பா இருந்தாங்க. எனினும் சமுதாயத்தில் அவர்களுக்குரிய இடம் என்ன செய்யல, கிடைக்கல. கல்வியில் முன்னணியில இருந்தாலும் அரசியல் வித பதவிகளும் அவர்களுக்கு கிடைக்கல. கல்வியில் பின்தங்கிய பிரபுக்களுக்கு அவை உரிமையாகின. ஒருவரின் நிலையை பிறப்பினை கொண்டல்லாத திறமையும் செல்வத்தையும் கொண்டே மதிப்பிட வேண்டும் என்ற கருத்து இதன் மூலம் தோற்றம் பெற்றது. அப்ப என்ன சொல்ல வராங்கள்? ஒருவருடைய நிலையை பிறப்பினை கொண்டில்லாம திறமையையும் செல்வத்தையும் கொண்டு மதிப்பிட வேண்டும் என்ற கருத்து இதன் மூலம் தோற்றம் பெற்றது. சமத்துவம் என்ற எண்ணக்கரு இதன் மூலம் தோற்றம் பெற்றதுடன் அது ஜனநாயகத்தின் அடிப்படையாக அமைந்தது. ஜனநாயகம் என்றா எல்லாரும் சமன்ன்றது தானே. மக்களுடைய ஆட்சி என்றுதான் ஜனநாயகம். என்ன ஜனண்டா மக்கள், நாயகம் என்றா தலைவர். சோ மக்களுடைய தலைவர். பிரான்சின் சலுகையற்ற சாதாரண மக்களிடையே பெரும் இன்னல்களுக்கு உள்ளானோர் விவசாயிகளாக இருந்தார். அவர்கள் பிரான்சின் மக்கள் தொகையில் தொண்ணூற்றி ரெண்டு சதவீதமாக அதிக அளவிலே இருந்தார்கள். கடினமாக உழைக்கும் மக்களான அவர்களுக்கு நிலங்களில் உரிமை இருந்த போதிலும் பிரபுக்களுக்கு அவர்கள் வரி செலுத்த வேண்டிய நிலை இருந்தது. இந்த வரிச்சுமையால் அவர்களுடைய வாழ்க்கை கடினமானது. இப்ப ரெண்டு விதமான காரணிகள் பார்த்திருக்கிறோம். ஒன்று அரசியல் காரணி, அதாவது சமூக காரணி. சமூக காரணிகள்ல என்ன கதைச்சு நாங்கள், பிரான்ஸ்ல பிரபுக்களுக்கு இவர்கள் வந்து நிலமானிய முறையின் வேலை செய்யறாங்க. இந்த வேலையில கடுமையான கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. நிறைய வரி கொடுக்க வேண்டியிருந்தது. ஆஹ் ஒரு ஒரு சமூகத்தை எடுத்துக்கொண்டோம்னா மன்னர்கள் தவிர மதகுருமாரும் பிரபுக்களும் சாதாரண மக்களும் இருந்தார்கள். இதுதான் மூன்று பிரதான மக்க பிரிவா இருந்தது. சாதாரண மக்களை மூன்றா பிரிச்சாங்க. மத்திய வகுப்பினர், அதே மாதிரி விவசாயிகள், அதே மாதிரி தொழிலாளர்கள். எப்படி மூன்று விதமான பிரிவு இருந்தது. இந்த பிரிவுகள்லையும் செல்வந்தர்களாக கொஞ்சம் யார் இருந்தது, இந்த மத்திய வகுப்பினர் கொஞ்சம் இருந்தார்கள். அதுலேயும் குறிப்பா அவர்களுக்கு அரசியல் அதிகாரம் இல்லை என்று சொன்னாங்க. அதே மாதிரி பிரபுக்களுக்கு எப்பவுமே வரி செலுத்த வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. பிரபுக்களுக்கு வரி செலுத்துறது மூலமா அரச வரி செலுத்த வேண்டியதில்லை என்று சொன்னாங்க. பிரபுக்களுடைய நிலங்களை பயன்படுத்துறது மாத்திரம் இல்லாம இதுல நாலு அஞ்சு விட பார்த்து இது இருக்கா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நாட்டில் எந்த இடத்துலையும் பிரபுக்கள் வேட்டையாடலாம். பிரபுக்களுக்கு சொந்தமான தானியால வயன் வடிசால வெதுப்பகங்கள்ல விவசாயிகள் தேவை நிறைவு செய்ய வேண்டியிருந்தது. அதனால அதிக பணம் செலுத்த வேண்டியிருந்தது.
விவசாயிகள் நிலங்களிலிருந்து வரி அறவிடும் உரிமையும் அவர்களுக்கு இருந்தது. அரசாங்கத்தை செலுத்த வேண்டிய வரிகள்ல இருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருந்தார். இதெல்லாம் வந்து ஞாபகம் வச்சுக் கொள்ள வேண்டியது. ரைட். அடுத்து நாங்கள் பார்க்க வேண்டியது பிரான்சிய புரட்சியினுடைய பொருளாதார காரணம். பிரான்சிய புரட்சியின் போது பிரான்சினுடைய திரைசேரி முற்றிலும் வறுமையாக இருந்தது. கிடந்த காசெல்லாம் முடிச்சதா கயானா காலியானான்னு சொல்லி படிப்பீங்க. அரசினதும் அரச குடும்பத்தினரும் ஆடம்பர வாழ்க்கையினாலே அதிக செலவு ஏற்பட்டதாலையும் அதே மாதிரி தேவையற்ற யுத்த செலவுகளாலையும் பிரான்சினுடைய அரச கயானா காலியாச்சு. அதைத்தான் திரைசேரின்னு சொல்லும். பிரித்தானியருக்கும் பிரான்சியருக்கும் இடையே நடைபெற்ற ஏழாண்டு போர், அமெரிக்க சுதந்திர போருக்கு பிரான்ஸ் உதவியமை ஆகிய காரணங்களால பிரான்சின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைஞ்சது. இப்ப வினைத்திறனற்ற வரிமுறை, வினைத்திறன்டா நல்ல முறையில செய்யப்படாத ஒரு வரிமுறை, அதாவது ஆக்டிவ் இல்லாத இல்லாட்டிக்கு ஒழுங்கு இல்லாத ஒரு வரி அறவிட்டு முறை. பிரான்சில் நிலவிய அதிக வரி பிரான்சிய புரட்சிக்கு மற்றொரு காரணம். ரைட். பிரான்சின் சாதாரண குடிமக்கள் தமது வருமானத்தில் அறுபது சதவீதத்தை வரியாக செலுத்த வேண்டியிருந்தது. அப்ப அறுபது சதவீதம் யோசிச்சு பாருங்க, நீங்க நூறு ரூபா உழைச்சா அறுபது ரூபா அரசாங்கத்துக்கு கொடுக்க வேண்டி வந்தா எப்படி இருக்கும், தலை போகும் என்ன? ரைட். அதே மாதிரி டெல்லி, கெபல், கெபிடேஷன் மூன்று வரிகள் இதற்கு உதாரணமா சொன்னாங்க. டெல்லி வரி என்றா என்னன்னு கேட்டா இது பொதுமக்களின் வீடுகள், நிலங்கள் என்பவற்றிலிருந்து பெறப்பட்ட வரிகள். பிரதேசத்துக்கு பிரதேசம் இது வேறுபட்டது. லியோன், பாரிஸ் போன்ற நகரங்கள் இந்த வரியிலிருந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. கெபல் என்றது இது உப்பிலிருந்து பெறப்பட்ட வரி. அப்ப உப்பு வரியை சொல்றது கெபல். உப்பிலேயும் பானா இருக்குது, கெபல்லையும் பானா இருக்கு, அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். வளர்ந்த அனைவரும் ஆண்டொன்றிற்கு ஏழு ராத்தல் உப்பை விலை கொடுத்து வாங்க வேண்டியிருந்தது. உப்பின் விலை பரிசோதித்து பிரதேசத்துக்கு பிரதேசம் வேறுபட்டது. இதனால் விலை குறைந்த இடங்களிலிருந்து விலை கூடிய பிரதேசத்துக்கு இரகசியமாக உப்பு கொண்டு செல்லப்பட்டது. உப்பை விற்பனை செய்தல் அரசின் ஏகபோக உரிமையாக இருந்ததால் இரகசியமாக உப்பை வேறு இடங்களுக்கு கொண்டு சென்ற ஆயிரக்கணக்கானோர் சிறை வைக்கப்பட்டார். எங்க நாங்கள் ஏற்கனவே பார்த்த ஃபர்ஸ்ட் இல்லை. அதே மாதிரி கெபிடேஷன் என்ற வரியை பாருங்க, அனைவரிடமிருந்தும் அறவிட வேண்டிய வரியாக ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டதாம். எனினும் செயற்படுத்தும் போது அந்த வரி சுமையும் பொதுமக்கள் மீது சுமத்தப்பட்டது. வரிகளை பற்றி காய்ச்சினாங்க. ஒன்று டெல்லி, ரெண்டாவது கெபிடேஷன், அதே மாதிரி மூன்றாவது கெபல். ரைட். இந்த காலத்துல பிரதேசங்களை அடிப்படையாக கொண்ட ஆட்சி முறை பிரான்சில் நிலவியதால பிரதேசத்துக்கு பிரதேசம் நடைமுறையில் இருந்த சட்டங்கள் வரிமுறைகள் வேறுபாடுகளாக இருந்தது. பிரதேச ஆட்சி முறை தான் இருந்தது. பிரான்சினுடைய உள்நாட்டு வெளிநாட்டு வர்த்தகத்துக்கும் பொருளாதார அபிவிருத்திக்கும் இது பெரும் தடையாக இருந்தது. வர்த்தகத்தில் ஈடுபட்ட மத்திய வகுப்பினருக்கு இந்த சட்டங்கள் வரிமுறைகள் காரணமாக அதிக வரி வரி செலுத்த வேண்டிய நிலைமை அதிகமாக ஏற்பட்டது. தென் பிரான்சில் இருந்து பாரிசுக்கு வைன் கொண்டு வருகையில் நாற்பது இடங்களில் வரி செலுத்த வேண்டியிருந்ததுடன் அதன் பொருட்டு இரண்டு வாரங்களும் எடுத்தன. பிரான்சினுடைய வர்த்தகம் மற்றும் பொருளாதாரம் தொடர்பாக மத்திய வகுப்பினர் செயற்பட்ட போதிலும் வர்த்தக ஏகபோக உரிமை அரசுக்குரியதாக இருந்தது. அப்ப என்னதான் வர்த்தக செயற்பாட்டை மத்திய வகுப்பு செய்திருந்தாலும் யார்கிட்ட கையில இருந்ததாம் இந்த ஏகபோக உரிமை? அரசாங்கத்திட்ட. அரச திரைசேரி வெறுமையானதால மத்திய வகுப்பினர் வைப்பிலிட்ட பணத்துக்கு பாதுகாப்பு இருக்கவில்லை. இது மத்திய வகுப்பினரின் முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தது. அரசு தலையீடில்லா பொருளாதார முறையை மத்திய வகுப்பினர் எதிர்பார்த்தார்கள். எனினும் அவர்கள் எதிர்பார்த்த செயற்பாடான நிர்வாகத்தையும் பொருளாதார பாதுகாப்பையும் வழங்க பிரான்சிய முடியாட்சி தவறியது. இதனால மத்திய வகுப்பினர் புரட்சிக்கு தலைமை வகிக்க வேண்டிய சூழல் வந்தது. சரிதானே பிள்ளைகள்? இன்றைக்கு நாங்கள் மூன்று காரணிகள் பார்த்திருக்கோம். ஒன்று அரசியல் காரணி, சமூக காரணி, பொருளாதார காரணி. ஸோ அடுத்த வகுப்புல நாங்கள் வந்து இதை பற்றி பார்க்க போறோம். அடுத்த வீடியோவில் பிரான்சிய புரட்சிக்கு தத்துவ ஞானிகளுடைய பங்களிப்பு சார்பாகவும் அந்த புரட்சியினுடைய தன்மை பற்றியும் அதனுடைய விளைவுகள் பற்றியும் நாங்கள் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. உங்களுடைய குழுக்கள் அதே மாதிரி வகுப்புகளில் பங்கு பெற்ற முடிஞ்சால் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வகுப்புல இணைஞ்சு கொள்ள விரும்புகிறார்கள் சைபர் ஏழு ஆறு எழுபத்தி மூன்று இருபத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி மூணு என்ற நம்பருக்கு Whatsappல உங்களோட பேர் விவரங்களை அனுப்புங்க. Thank you so much. நன்றி, வணக்கம்.